Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. R.K Nagar தொகுதியும் 17 முக்கிய விஷயங்களும். 1. R.K நகரில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கலைக்கோட்டு தயம் நடந்தே சென்று வாக்கு சேகரிக்கிறார். இவருடன் 25 இளைஞர்களும் பிரச்சாரத்தில் நடக்கின்றனர். 2. என் தேசம் என் உரிமை கட்சி சார்பில் மனு தாக்கல் செய்த ஜெயந்தியின் மனு ஏற்கப்படவில்லை. எனினும் தேர்தல் அலுவலர் அலுவலகம் அருகே தினமும் வந்து ஏன் என் மனுவை நிராகரித்தீர்கள் என்று விடாமல் கேட்டுவிட்டு போகிறார். 3. tamilnadu இளைஞர் கட்சி வேட்பாளர் காமேஸ்வரன் மனுவும் ஏற்கப்படவில்லை. ஜல்லிக்கட்டு கோரி போராடிய இளைஞர்களே இவரது கட்சியில் அதிகம் உள்ளனர். 4. திமுக வழக்கறிஞர் பிரிவைச் சேர்ந்தவர்கள் தினமும் ஒரு முறையாவது தொகுதியில் எந்த பகுதியில் பணப்பட்டுவாடா நடக்கிறது என்ற புகாருடன் தேர்தல் அதிகாரியை சந்திக்கிறார்கள். சாலை மறியலிலும் ஈடுபடுகிறார்கள். 5. சிபிஎம் வேட்பாளர் லோகநாதன், திமுக வேட்பாளர் மருது கணேஷ் மற்றும் மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்க வேட்பாளர் ஆறுமுகம் மட்டுமே எவ்வளவு வெயில் அடித்தாலும் இடைவேளை விடாமல் வாக்கு சேகரிக்கிறார்கள். 6. லோகநாதனுடன் பிரச்சாரத்தில் பங்கேற்றுள்ள சிபிஎம் கட்சியின் எம் செல்லாராம் என்கின்ற எம்சிக்கு வயது 80 தொடுகிறது. லோகநாதனைப் போல இவருக்கும் வெயில் ஒரு பொருட்டே அல்ல. 7. R.K நகரில் ஒவ்வொரு பகுதியிலும் உள்ள வாக்காளர்களை கவரும் வகையில் சாதி வாரியாக அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்களை வாக்கு சேகரிப்பு பொறுப்பாளர்களாக நியமித்துள்ளனர். 8. பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டவர்கள் சிறுவர்களுக்கு உடை மாற்றுவது, முகம் கழுவி விடுவது போன்றவைகளை முகம் சுளிக்காமல் செய்கின்றார்கள். வீட்டில் இருப்பவர்களுக்காக உள்ள உணவை சாப்பிட்டுவிட்டு அவர்களுக்கு பிரியாணியை ஆர்டர் செய்து வழங்கும் சம்பவங்களும் நடக்கின்றன. 9. ஒவ்வொரு வீட்டின் வெளியேயும் 10 பேர் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களை நம்பி டீ கடையில் அதிகமான பால் வாங்கி டீயும் போடுகிறார்கள். வீட்டிலிருந்து யார் கீழே வந்தாலும் கையெடுத்து கும்பிட்டு எதற்காக உட்கார்ந்திருக்கிறோம் என்பதை அவர்களிடம் சொல்கிறார்கள். 10. பிரச்சாரத்தின் போது எவ்வளவு வெயில் கொளுத்தினாலும் வேட்பாளர்கள் தலைக்கு தொப்பி போடுவதில்லை. கரைவேட்டி டவல்களைத்தான் தலையில் சுற்றிக் கொள்கிறார்கள். தொப்பி போட்டால் அது தினகரன் அணி என்பதை புரிந்து கொள்ளலாம். 11. கொடுங்கையூர் குப்பை மேட்டின் மற்றொரு பகுதி பெரம்பூர் தொகுதியில் வருகிறது. தொகுதியின் எல்லை தெரியாத சில வேட்பாளர்கள் பெரம்பூர் தொகுதி பக்கமும் போய் ஓட்டு கேட்டு வருகிறார்கள். 12. நேதாஜி நகரில் குறிப்பிட்ட சமூக மக்கள் பெரும்பான்மையாக உள்ளனர். தென் மாவட்ட இறக்குமதி ஆட்கள் இவர்களிடம் உறவுமுறை சொல்லி வாக்கு சேகரிக்கின்றனர். மீனாம்பாள் நகரிலும் விஷயம் தெரியாமல் உறவுமுறை வைக்க இங்கே எல்லாமே நைனா ஓட்டுதான் என்று சொல்லி அந்த மக்கள் தெலுங்கில் பேசி திருப்பி அனுப்பிவிடுகின்றனர். 13. R.K Nagar தொகுதியில் சுற்றும் கார்களின் கட்சி கொடிகளை தேர்தல் ஆணையம் அகற்றி வருவதால் எந்த அணியின் கார் என்று தெரியாமல் லிப்ட் கேட்டு ஏறி பாதி வழியில் தகராறு ஏற்பட்டு இறக்கிவிடும் கூத்துக்களும் நிறையவே நடக்கின்றன.
14. R.K Nagar தொகுதியில் கார் பார்க்கிங் செய்ய இடம் இல்லாததால் தொகுதியைச் சுற்றுள்ள 5 மேம்பாலங்களின் கீழேயும் காரை நிறுத்தியுள்ளனர். மேம்பாலத்தின் கீழே வசித்தவர்கள் இப்போது கார்களின் மீது படுத்துள்ளனர். 15. தொகுதியில் வெளிமாவட்ட ஆட்கள் 50,000 பேர், வெளிமாவட்ட பதிவெண் கொண்ட வாகனங்கள் 5,000 என்று இருப்பதாக கணக்கெடுக்கப்பட்டு தேர்தல் ஆணையத்திற்கு புகார் அனுப்பப்பட்டுள்ளது. 16. தேர்தலின் போது பாதுகாப்புக்காக வரும் துணை ராணுவ படையினர் தொகுதியிலேயே தங்குவதற்கான இடத்தை தேர்தல் அதிகாரிகள் கடந்த ஒரு வாரமாக தேடி வருகின்றனர். ஆனால் அனைத்து இடங்களும் ஹவுஸ்ஃபுல். 17. TTV அணிக்கு ஆதரவாக உள்ளார் என்ற குற்றச்சாட்டின் பேரில் பிரபல தாதா காக்கா தோப்பு பாலாஜியை துணை கமிஷனர் ஜெயக்குமார் தலைமையிலான தனிப்படை சுற்றி வளைத்து பிடித்து சிறையில் அடைத்தது. இப்போது இரு தரப்பும் ஆளுக்கு 10 தாதாக்கள் பெயரை காவல்துறையிடம் கொடுத்து தூக்கச் சொல்லி புகார் கொடுத்துள்ளனர். இதனால் தலையில் கை வைத்துக் கொண்டிருக்கிறது போலீஸ்.
இதை மாதிரி மோர் பொலிட்டிக்கல் வீடியோஸ்க்கு Vikatan TV subscribe பண்ணுங்க.